Hi friends, welcome to kurinji.com. இந்த சம்மர் டைமில் உடல் சூட்டை தணித்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, அதே சமயம் நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு, வாயில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றுற மாதிரி நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. அது சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு ஜெல்லி புட்டிங் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாருங்கள், இதை கட் பண்ணுறதுக்கு அப்படியே வெண்ணெயை கட் பண்ணுற மாதிரி வருது பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ சுவையான இந்த ஜவ்வரிசி உருண்டை. இது வந்து நம்ம புதுசாக செய்கிற ரெசிபி இல்லைங்க. இது ரொம்ப பழைய காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் செய்து கொடுத்த ரெசிபி தான். சம்மர் டைமில் அடிக்கடி இதை செய்வாங்க. அந்த நம்ம மறந்து போன பாரம்பரிய பலகாரம் தாங்க இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை. இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் சரியான அளவுகளோடு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு கப்பில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி தான் எடுக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் ஜவ்வரிசிங்க. நைலான் ஜவ்வரிசி இதுக்கு சரி வராது. மாவு ஜவ்வரிசி ஒரு கப் அளவுக்கு அளந்துட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா தண்ணி விட்டு அலசி தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு நம்ம எந்த கப்பால் ஜவ்வரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை தண்ணி விட்டு நம்ம பிசையக்கூடாது. இந்த தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு சூடோடு இருக்கணும். நம்ம கை வச்சா சுடணும், அந்த பதத்துக்கு சூடு இருக்கிற மாதிரி சூடு பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி. இப்போ இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வாசி அளவுக்கு தண்ணியை இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை மட்டும் நிறுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா சில ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி உறிஞ்சும், சில ஜவ்வரிசி தண்ணி உறிஞ்சாது. நம்ம அதிகமாக தண்ணி விட்டுட்டாலும் இது ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து கலந்துக்குங்க. இப்போ இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாவது நல்லா ஊறட்டுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிஷம் ஊறினாதான் ஜவ்வரிசி நல்லா ஊறி வரும். இது 15 நிமிஷம் ஊறியும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஊறாமல் இருக்குது, அந்த உள்பகுதி ஊறலை. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த கால்வாசி தண்ணியை, திரும்ப அந்த தண்ணியை அப்படியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணிவிட்டு இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கும்போது நம்மளோட ஜவ்வரிசி உருண்டை பார்த்திங்கன்னா நல்ல பதமாக இருக்கும். நல்லா வந்து ஜெல்லி பதத்தில் இருக்கும். உங்களுக்கு ஹார்டாகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப கொல கொலனும் இருக்காது. இது கரெக்டான பதத்தில் வெந்து வரும். வேக வைக்கும்போது உடையவும் உடையாதுங்க. எல்லா உருண்டைகளும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ ஜவ்வரிசி ஊறிட்டு இருக்க டைமில் நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அந்த கருப்பு பகுதியை நீக்கிட்டு பொடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாதியை வந்து நம்ம உள்ள பூரணத்துக்கும் மீதி பாதியை பால் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை மிக்சியில் இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இனிப்புக்காக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. வெல்லம் அல்லது சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க, நம்ம இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு முடி தேங்காய் இருந்தது இல்லைங்க, அதை வந்து நல்லா கெட்டியான பாலாக ஃபஸ்ட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஏன்னா உள்ள ஸ்டஃபிங்லும் இனிப்பு இருக்குது. இந்த பாலில் வந்து நமக்கு மிதமான இனிப்பு இருக்கிற மாதிரி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. எல்லாமே ரெடி ஆகிடுது. இப்போ ஜவ்வரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இது ஊறணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா இந்த மாதிரி கையால் பிணைஞ்சு கொடுத்துங்கங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிணைய வரல அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 விப்பிங்கில் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்தாலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்ச மாதிரி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாதான் உங்களுக்கு அந்த உருண்டை செய்கிற பதம் வரும். இப்போ கை நல்லா தண்ணியில் தொட்டுட்டு மாவு எடுத்துக்கலாம். பிகினர்ஸுக்கெலாம் பிணையறதுக்கு வரலன்னா மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்தாலே உங்களுக்கு இந்த பதம் வந்துடும். தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அப்படியே அந்த ஜவ்வரிசியை மட்டும் 2 சுற்று விப்பிங்கில் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி தொட்டுக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்குங்க. நம்ம பூரண கொழுக்கட்டைக்கெலாம் தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டிட்டு இப்படி நம்ம நல்லா கவர் பண்ணாலே இது நல்லா வந்து ஒரு குடுவு மாதிரி வருது பாருங்கள். அதே மாதிரி ஜவ்வரிசி ரொம்ப மெலிசாக நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு எடுக்கிற மாதிரி ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு திக்னஸாக இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி உருண்டை உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அழகான ஒரு பால் ஷேப்புக்கு ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரியே நம்ம அடுத்தடுத்து மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் கையை நல்லா தண்ணியில் தொட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு கையில் ஒட்டாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு உள்ளே நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி நம்ம கவர் பண்ணோம்னா அழகாக நமக்கு வந்துடும் பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு 1 2 செய்யறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்து ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். உங்களுக்கு ஜவ்வரிசி ரொம்ப பொல பொலன்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். உங்களுக்கு கையால் பிணைய முடிஞ்சாலும் பிணைஞ்சிக்கோங்க, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலும் உங்களுக்கு இந்த பதம் வந்துடும். இது மாவு ஜவ்வரிசின்றதுனால உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாதுங்க, ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த மாவு ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி தருங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டைகளை ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு இட்லி பிளேட்டை போட்டு அதுக்கு மேலே துணியும் போட்டுடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு தாங்க வைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை அதில் அடுக்கிக்கலாம். அதேமாதிரி உருண்டைகளை அடுக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வச்சுக்கோங்க. அப்போ எடுக்கும்போது நமக்கு அழகாக எடுக்க வரும். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். அந்த நம்ம மாவு வச்சதுக்கும் வெந்ததுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு. இப்போ இதில் சூடாக எடுக்கிறதுக்கு வராது. ஒரு ஒரு நிமிஷமாவது அப்படியே நீங்கள் ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அழகாக அந்த துணியிலேருந்து எடுக்க வந்துடும் பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன். இது கொஞ்ச நாழி ஆறட்டும்.
இப்போ வெளியே எடுத்து வச்சு ஒரு நிமிஷம் ஆற விட்டு எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அந்த பார்க்குறதுக்கே அந்த ஜவ்வரிசி உருண்டை நல்லா ஜெல்லு மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்திருந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் ஜவ்வரிசி எடுத்திருந்தோம். அதில் நமக்கு ஒரு 7லேருந்து 8 உருண்டை கிட்ட வந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுத்ததுலேருந்து ஒன்று எடுத்து இதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.